நண்பர்களுக்கு வணக்கம். பாடியில் உள்ள திருவலிதாயம் திருக்கோயில் அற்புதமான திருத்தலம். இந்த திருத்தலம் நீங்கள் இது வரைக்கும் போயிட்டு வரலன்னா நிச்சயம் போயிட்டு வாங்க. தேவார தலங்களில் மிக மிக முக்கியமான திருத்தலம். எந்த ஒரு சாபமும் இல்லாதவங்க மட்டும்தான் இந்த கோயிலுக்குள்ளேயே கால் எடுத்து வைக்க முடியும். கோயில் வாசல் வரைக்கும் கூட போக முடியும். ஆனால் கோயிலுக்குள்ளே நமக்கு எந்த ஒரு சாபமும் இருந்தால் கோயிலுக்குள்ளே காலே எடுத்து வைக்க முடியாது. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். எந்த ஒரு தடைப்பட்ட காரியமும் இந்த கோயில் போயிட்டு வந்தால் நிச்சயம் நிறைவேறிடுங்க. இது அனுபவத்தால் சொல்கிற உண்மை தான். இந்த கோயிலில் குரு ரொம்ப ரொம்ப விசேஷங்க. குருஸ்தலம் இது. அதனால் நம்மளோட செல்வ செழிப்பு எந்த மட்டத்தில் இருந்தாலும் அது ஏறிக்கிட்டே போகுங்க. இந்த கோயில் போயிட்டு வந்தால் தனம், கல்வி, உத்தியோக உயர்வு, திருமணம், குழந்தை பாக்கியம் அத்தனையும் இந்த கோயில் போயிட்டு வந்தால் நடக்கும். குரு பார்வைப்பட்டாலே நமக்கு சுபிக்ஷந்தான். பரத்வாஜ முனிவர் சாபம் பெற்றார். என்ன சாபம்? கருங்குருவியாக சாபம் பெற்றார். அந்த சாபம் நீங்க இந்த திருத்தலம் வந்து தீர்த்தம் உண்டாக்கி இறைவனை பூஜித்து சாபம் நீங்க பெற்றார். அதான் இந்த கோயிலோட தல வரலாறு. பிரம்மாவுக்கு கமலை, வள்ளி என ரெண்டு பெண்கள் தோன்றினர். அவர்களை விநாயகர் மணந்து கொண்டார். விநாயகர் குடும்ப சமேதமாக இந்த கோயிலில் இருப்பார். இந்த கோயில் போனால் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குங்க. வாசல்லேருந்து பார்த்தாலே அப்படியே லிங்கம் நம்மளை அப்படியே ஈர்ப்பாருங்க. அவ்வளோ அற்புதமான திருக்கோயில். தாயாரை பற்றி சொல்லவே வேண்டாம். அப்படியே அந்த அம்மாவை பார்த்தா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஜெகதாம்பாள் தாயம்மை இவங்களை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். கோயில் சுற்றியுமே புறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம கையில் தானியம் வச்சுருந்தா நம்ம கையிலேயே வந்து சாப்பிடுதுங்க. முருகர் சந்நிதி, அந்த சந்நிதியை விட்டு நம்மளால் நகரவே முடியாது. அவ்வளோ அற்புதமான திருக்கோயில் சென்னையில் இருக்குது. தேவாரத்தலம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. தேவகுரு பிரகஸ்பதி தமையனின் மனைவி மேனகையிடம் சாபம் பெற்றார். தன்னை பற்றி இருந்த தோஷம் நீங்க மார்க்கண்டேயரின் ஆலோசனைப்படி இந்த திருத்தலத்தில் வந்து தவம் இருந்து சிவபெருமானோட அருளை பெற்றார். சாபம் நீக்க பெற்ற தலம். இந்த கோயிலுக்குள்ளே கால் எடுத்து வச்சாலே நமக்கு அதுக்கப்புறம் ஏற்றம்தான். இது இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்க சொன்ன சத்தியமான உண்மைகள். கஜபிருக்ஷ விமானம் அமைப்புடைய மிக அழகான திருக்கோயில். மூன்று நிலைகளை கொண்ட ராஜகோபுரம். பௌர்ணமிக்கு இந்த கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷம். தீர்த்த கிணறுல இருக்கிற தண்ணீர் இளநீரை போல அவ்வளோ சுவையாக இருக்கும். பிரகாரத்தில் விநாயகர் சந்நிதியிடம் சோமாஸ்கந்தர் சந்நிதி உண்டு. அதற்கு பக்கத்தில் தான் விநாயகர் சந்நிதி இருக்குது. அது போலவே சுப்பிரமணியர் சந்நிதி உரிய இடத்தில் இல்லாமல் சற்று முன்பாகவே அவரது கருவறையில் நேர் பின்புறத்தில் இருப்பார். அப்படியே சிவபெருமானோட சந்நிதிக்கு நேர் பின்புறத்தில் நம்ம போய் முருகனை தரிசிக்கலாம். சுப்பிரமணியனுக்கு முன்னால் சிவலிங்கத்தின் திருமேனி, பரத்வாஜர் வழிபட்ட சிவலிங்கம் தான் இங்கே பிரதிட்சை பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான திருக்கோயில். சிவலிங்கத்தை பார்க்க அப்படியே கம்பீரமாக இருக்கும். நான் சொன்னேன்ல, அப்படியே அவ்வளோ தூரத்துலேருந்து பார்த்தா கூட அப்படியே ஈர்ப்பார். அவ்வளோ பெரிய திருமேனி. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். இந்த கோயில் நிச்சயம் போயிட்டு வரணும். இந்த கோயிலில் நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. அந்த காலத்தில் நம்மளோட வாழ்க்கை முறையெல்லாம் சொல்கிறாங்க. நிச்சயம் போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.